சரதேவி அருள் பெற்ற சராசந்தன் வதை என்னும் சிசுபால்
அதேதான் விடாத உம்மால தூக்கு. அப்பா டேய், உம்மால ஓவர்லோடு கொடுக்குறாண்டி அம்மா இன்னைக்கு.
அப்பேற்பட்ட நாடகத்தில் நான் வந்திருப்பது யார் தெரியுமா?
நீங்கள் வந்திருப்பது யார்?
பிரதத்தன் என்று சொல்லக்கூடிய மகத மன்னன். இந்த மகத தேசத்துடைய அரசன்,
ஏய்
அவர் தான் பயிர்ல இவரு
நாட்டு மன்னன்.
யாரு?
அவர் தான்
என்ன நாளா விட்டு முன்சாமி புள்ள.
எவரு?
முன்சாமி மாமன் இல்லடா, அந்த இவங்க வீட்டு பையன்.
யாரு?
எவங்கூட்டு பையன்?
இந்த ரயில்வே ட்ராக்ல
ஏய் மச்சான் வாயில அவன் ஆன்ஸ் இருந்தா கூடாண்டா.
ஏய், அவனே போன வருஷம் பப்ளிக் பாய்ச்சல் ஊரை விட்டு ஓடனவன்.
மச்சான் ஆன்ஸ் எல்லாம் போறதுலடா, ஒன்லி கூலிப்பு தான்.
கூலிப்பு தான் போடுவாரு, கூலிப்பு தான் போடுவேன். அவர் கூலிப்பு தான் அப்படியே பிரிக்கிட்டு வெட்டுவாங்க பாரு, அதான் வச்சுக்கிறாரு. ஏன்டா இது மாதிரி கேட்டு வாங்கி அப்படியே கரும்பு வெட்டுற மாதிரி வெட்டு அவனை. அவனுதான் புண்ணியத்திலே அமர்ந்தவன் குமாரனா.
டேய்
அவன் என்ன சொல்றான் பாரு, பாரு, அவன் என்ன சொல்றான் பாரு. அவன் ஆம்பளை இருந்தா என்ன மேல அடிக்க சொல்றான் பாரு அவன்.
என்னடா
நான் இந்த மாதிரி சொல்லணும், நான் சோறு தூண்டுறேன், அது மாதிரிலாம் வாங்க மாட்டேன். நான் சோறு தூண்டுறேன், இது மாதிரி வாங்க மாட்டேன்.
அப்ப நாகரா
சத்தியமா பாரு, உன்னை துண்ணா மாதிரி சொல்றான் அவன் சொல்றான்.
அவனை கேளு, அத பாரு, என்ன நம்பலனா
சரி, அவன் சோறு சொல்றான். அப்ப நம்மளாம் என்னடா?
நம்மளா பீத்துன்றோம்.
பேர் சொன்னாங்க, பேர் சொன்னோமா வாயை துவச்சமா வரணும்னு.
அது வச்சா உனக்கு புரியலையே.
ஆமா,
நைட்டு ஃபுல்லா வடனை இருக்குது வேணுங்கிட்ட வாங்கணும்.
அவகிட்ட வாங்கும் போது சில்லுன்னு இருக்கும். அப்படியே அவருக்கு மைக்கு விட்டு ஓரம் போய் போய் வாங்கடா.
சத்தியமா
ஏங்க இங்கெல்லாம் கோடு வந்து விடு, அவனுக்கு வேற ஒரு இடத்துல கோடு வந்துக்குது. அவர் எதுக்கு
இருப்பீங்களோ பாவிகளா, நீங்க கூடுவீங்களோ?
ஏங்க அவர் பேரு மார்க்கு மாயாண்டிங்க. அவரு
நல்ல மார்க் தான் வாய்ப்பு போல. டேய், இந்த மகத தேசத்தை சீரும் சிறப்புடன் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஆமாங்க,
இந்த பிரதத்தன் என்று சொல்லக்கூடிய மகத தேசத்து மன்னன்.
ஆமா.
அதேதான்.
ஆமா.
இந்த மைக்கு கொஞ்சம் தள்ளி இந்தாண்ட பக்கம் கட்டிட்டா நல்லா இருக்கும்.
ஏய், ஏண்டா ஏண்டா டேய், இந்நாட்டு மன்னன் இளவரசன் நான் முன்பதாக வந்து அமர்ந்திருக்கின்றேன்.
ஆமாங்க. இளவரசன் அமர்ந்திருக்கிறீர்கள்.
எனக்கு முன்பதாக வந்து அரியாசனத்தை சுத்தம் செய்யக்கூடிய அவைக்காவலர்கள் தானே நீ?
ஆமா,
வருவதற்கு என்னடா கால தாமதம்?
யாரை கேட்கிறாய்?
ஏன்டா லேட்டு?
நீ ஏன்டா லேட்டு?
ஆமா, நீ ஏன்டா லேட்டு?
அட புறம்போக்க, அவர் ஏன்டா லேட்டுன்னு கேட்கிற? கேட்டவனு விட்டுருவ, சும்மா போன முடியாது தான் கூப்பிடுவேன்.
டேய், வருவதற்கு என்னடா கால தாமதம்?
யாரை கேட்கிற?
எஜமான் காவலாளிகளை கேட்கின்றேன்.
பட்டு பட்டுன்னு கேளு பாப்போம்.
வருவதற்கு காலதாமதம்?
அதைத்தான் யாரு கேக்குற?
எஜமான் உங்களை கேட்கின்றேன்.
என்ன கேக்குற?
ஆமா ஆமாடா,
காவல்காராகி என்ன கேக்குற? ஏன்டா எனக்கு முன்னாடி வந்து அவைய சுத்தம் செய்யக்கூடாது? நீ இவ்வளவு கால தாமதமாக நேரத்தை
உண்மைதான். எஜமான் எப்போது வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இரு காவலாளிகள் அல்லவா?
ஆமாம்
ஆமா.
இடப்புறம் ஒருவர் வலப்புறம் ஒருவராக.
ஏய் ஏய் கம்யூனிட்டி நிக்க வச்சு கேக்குறவர உட்கார வச்சு கேக்குறான்.
ஆமாம். சரி உட்கார வச்சு சொல்றேன். கேள்றா.
யாரடா?
அவனடா. ஏய் அவனடா. சரி விட்றா.
எனக்கு என்னடா,
நீ விடாடா. ஏன்டா நின்னுக்கிறா?
என்ன சொல்லிக்கிறான் நீ கேக்குறா.
ஆனா எருமை
எனக்கு முன்பதாக வந்து நான் அமரக்கூடிய அரியாசனத்தை சுத்தம் செய்யக்கூடிய அவை காவலர்கள் தானே நீங்கள்.
நாங்க தானே
வருவதற்கு என்ன காலத்தாமதம்?
என்ன கேக்குற நீ?
ஏய் எங்களை தானே கேட்டுங்கிற. அதை உட்காந்து நாங்கள் சத்தமா ஏன் நின்றுட்டு தான் காலம். என்ன உங்க கூட பெருந்தமுமா போச்சே?
காவலர்களே, இந்த மகத தேசத்தை எனக்கு முன்பதாக வந்து அவை அனைத்துமே சுத்தம் செய்து நான் எப்போது வருவேன் வருவேன் என்று காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவலாளிகள் தானே நீங்கள்.
நாங்க தான், நாங்களே தான். ஆமாம்.
வருவதற்கு என்னடா கால தாமதம்?
என்ன கேக்குற?
உன்னதாண்டா கேட்கிறேன்.
அவனை கேக்குறியான்னு பார்த்தேன்.
அவனை கேட்டானா உன்னை கேட்டானா ரெண்டு பேரும் ஒண்ணுதானே வந்து.
இப்ப எங்களை தான் கேக்குறப்ப என்ன கேட்க போற?
உங்கள் இருவரையும் தான் கேட்கின்றேன். வருவதற்கு என்னதாண்டா காலதாமதம்?
நீ கேட்டதுக்கு தான் நான் சொல்லி தான் இருக்கிறேன்.
என்னவென்று?
நீ என்ன கேட்ட?
ஏண்டா காலதாமதம்?
அதுக்கு தான் பதில் சொல்லிக்கிறேன்.
என்ன பதில் சொல்ற?
நீ என்ன கேட்ட?
ஏண்டா காலதாமதம்?
அதுக்கு தான் பதில் சொல்றேன்.
அதான் என்ன பதில் சொல்ற?
அதுதான் நீ என்ன கேட்ட?
ஏண்டா காலதாமதம்?
அதுதான் பதில் சொல்லிக்கிறேன்.
அதான் என்னடா பதில் சொல்ற?
அதான் நீ என்ன கேட்ட?
ஏண்டா காலதாமதம் என்றால் இப்படி இப்படி ஆச்சு, இங்க போன, இதனால் இவ்வளவு நேரம் இங்க வந்த
ஏன் காலத்தை ஓ இங்க போனேன், அங்க வந்தேன், அங்க போனேன், அதை பண்ண, இத வந்தேன்னு உங்ககிட்ட சொல்ல வந்து கேக்குறேன்.
ஏய் ஏய்
அது ஏன் காலத்தாமதம்னா, சரி நாங்க தான் வரலையே, எங்களுக்கு முன்னாடி எவன் மயிர் புடுங்க தூக்கி வந்தேன்?
சொல்லு. கோ கோ கோ.
ஈராங்கிறான்.
இது எப்பேற்பட்ட சபை?
இது மாபெரும் சபைதான்.
இந்த சபையில என்ன வார்த்தை?
No please thank you. இது அம்புலி கோவப்படக்கூடாது. தப்பா கேட்டுருந்தா அதுக்கப்புறம் அடி.
நீ சும்மா சும்மா அடிச்சு கிடப்ப நீ.
ஏண்டா வருவதற்கு என்னடா காலதாமதம்?
நீ என்ன பண்ணிருக்கணும்? அங்கே நின்று அந்த துணியை அவ தூக்கி பார்த்துட்டு வந்திருக்கணும்.
என்ன எந்த துணியை தூக்கி பார்த்துட்டேன்?
அங்கதான் கட்டி வச்சுக்கிறாங்களே, அந்த துணியை தூக்கி பார்த்துட்டு வர வேண்டியதானே?
துணியை தூக்கி பார்க்குற ஆளா நானு?
நாங்க என்ன பண்ண முடியும்?
எந்த
நாங்க ரெண்டு பேரும் முன்னாடி போய்க்கிறோமா இல்லை நீ பார்த்துட்டு வந்திருக்கணும். உன்னை யாரும் உன் சௌகரியத்து வர உன் இஷ்டமா என்ன?
ஆமா. ஏய்
இல்ல உனக்கே வேலை செஞ்சா கூட உன் இஷ்டமா?
எஜமான்டா.
எஜமானா கூட இருக்கலையா?
இந்த பாரு,
டேய், நான் எஜமான்டா.
இருக்கட்டும் மேடா.
யாரடா?
வாராண்டா பூச்சி.
உன் கொட்டையில வேலை செஞ்சுட்டா நீ மாட்டி எழுப்ப மாட்ட அடிப்ப நீ.
என்ன புளியாங்கோட்டை வச்சு ஒரு கொட்டையில் வேலை செஞ்சுட்டேனா கம்முன்னு இருக்க மாட்டே பழகுதுனியா? இது மாதிரி தாண்டா ஒன்றை கொடுத்துட்டு 9 கிட்ட 9 வாங்கி நிற்கிறீங்க.
யார் ஒன்பது?
9 வாங்கி நிற்கிறாங்கம்மா.
யார் ஒன்பது?
அவன் 9 வாங்கி நிற்கிறான். மரியாதை கெட்டுக்கும் உனக்கு, மரியாதை கெட்டுக்கும்.
ஏண்டா? டேய், எதற்காக?
ஏய் ரொம்ப கத்தி பேசாத, கொட்டை மேலே ஏறிக்கும்.
ஏன் ஏண்டா?
ஏங்க முந்தா நேத்து அது மாதிரி தான் நீ மாட்டு பேசினே இருந்த
ஏன்? ஆமா.
பெரும்பேர்ல
ஈசிஆர் லைனு பெரும்பயிர் பக்கத்துல அந்தாண்ட ஈசிஆர் லைன்ல
ஆமா, கோந்தூர் கோந்தூர், அந்த ஊரை மறக்கவே கூடாது. டேய்.
போந்தூர். நீ பாட்டு பேசினே இருந்த, டக்குன்னு கொட்டை மேல ஏறிக்கிட்டு அப்புறம் பண மரத்துல தொங்க விட்டுட்டாங்க உன்னை.
ஆமா, ஏறிக்கிட்டு.
அவன் தான் உன் கொட்டை பிடிச்சி தொங்கியிருந்தான்.
ஆமா,
ஆமா, அவன் தூங்கி இவன்
ஆமா,
ஆல மரத்துல தலைகீழ கட்டி நான் தான் பிடிச்சி தங்கி கீழே.
வேலை கீழே கட்டிட்டான்.
ஆமா,
அது மாதிரி ரொம்ப கத்தி பேசாதீங்க.
சரி போகட்டும்.
எங்க போகட்டும்?
ஏண்டா காலத்தாமதம்?
ஏன் காலத்தாமன்னு கேக்குறீங்க?
அத பொறுமையா கேக்குறமா, சத்தமா கேளு.
ஆமாண்டா, ஏண்டா காலத்தாமதம்?
அரசாங்கத்துல ஏகப்பட்ட வேலைங்க.
அப்படியா?
ஐயோ, உங்க ரெண்டு பொண்டாட்டிக்கு நாங்க மாத்தி மாத்தி வைக்கிறதே பெரும் வேலையா இருக்குது.
என்ன வைக்கிற, என்ன வைக்கிற, என்ன வைக்கிற, என்ன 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 வைக்கிற?
நீ உன்னா போய் பிடிச்சி எங்கன்னா கிளம்பி போடுற, எங்கன்னா கிளம்பி போடுற.
தாய் கோவித்துக் கொண்டு
அம்மாங்க அதை எடுத்து அங்க வை, இதை எடுத்து இங்க வைன்றாங்க. அந்த நேரத்துல யார் போய் லோல் போடுறது?
சபாஷ். பாத்திரங்கள் போட்ட இடத்திலே போட்ட இருக்கிறது, அதையெல்லாம் எடுத்து சரியான இடத்திலே வைக்க வேண்டும் என்று இதை உரைத்தாலும் தெளிவாக உரைக்க வேண்டும்.
வைக்க வேண்டும் என்று. ஆமா, அதுல வேற வந்து பெரியம்மா ரொம்ப ஓவரா பண்ணு தெரியுமா? ஒரு சில நேரத்துல என்ன வேற மாதிரி எல்லாம் பேசுது.
ஸ்வீட் வாங்கி வந்து தரேன்னு சொன்னிய தந்தியா?
ஆமா, மறந்து விட்டேங்க.
மறந்தே.
சும்மா சும்மா அடிச்சு கிடப்பாண்டி அம்மா வச்சு.
டேய், அவங்க கேட்டு நீ செய்யல, அதனாலதான் கோபம்.
அதனால தான் கோமாக்குறாங்களா?
ஆமா,
இந்த வாட்டி ஸ்வீட்ல வேற என்ன வச்சு கொடுத்தாரு எனக்கு மறக்கிற மாதிரி.
என்ன வைக்கணும்?
ஆமாங்க.
சரி, அதே வை. இதை பார்த்தாயா?
ஆமாங்க,
இந்த மகத தேசத்தை கண்ணை இமை காப்பது போல் காத்து வருகின்றேன்.
காத்து வருகிறோம்.
நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் இந்த மன்னனை வந்து சாரும்.
மன்னனை சேரும். ஆமாங்க, மக்களை சேரும்.
மன்னனுக்கு ஒரு குறை என்றால் நாட்டு மக்களை சேரும். இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் கண்ணை இமை காப்பது போல் காத்து வருகின்றேன்.
காத்து வருகிறோம்.
இந்த நாட்டிலேயே ஏதாவது குறை இருக்கிறதா?
ஐயோ, முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது.
குறையிட்டு பார்த்தாலும் என்னடா குறை?
ஆனா ஊரு உள்ள ஒரே ஒரு பெருத்த குறை தான். ஊரு உள்ள பெரிய குறை அதுதான்.
என்னடா குறை?
நிறைய பசங்க எல்லாம் ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்றாங்க தெரியுமா?
என்னவென்று?
ஊரு உள்ள பாக்கெட் ஆன்ஸ் 4 ரூபா 40 ரூபா 40 ரூபான்னு விற்கிறாங்களாம்.
ஏண்டா? ஆ சரிங்க ஐயா.
அப்படியே தூக்கின்னு போய் கோபுரத்துல நின்று நீ போ. ஒன்னு ஆயிடுச்சா பாராண்டா.
கம்பி மேல தானே ஆடுவாங்க சிவாஜி அண்ணா.
அதான் இந்த கரண்ட் கம்பி மேல ஆடுவாங்க போல, அந்த கம்பி மேல ஆடுவாங்க.
இதை கட்டிட்டு இதை அவுத்துட்டு அதை கட்டிங்க, கம்பி கட்டிடுவாங்க. ஆமா. ஏண்டா டேய், என் மனைவிமார்கள் கற்பனை பற்பணி புறப்படு போகலாம்.
பார்க்க.